நாலாவது அதிகாரம் நூத்தி அறுபத்தி ஐந்தாவது ஸ்லோகம் என்ன சொல்கின்றது என்றால், ஒருவன் ஒரு பிராமணனை மிரட்டும் தொனியில் அவனுக்கு நான் உன்னை அடித்து விடுவேன் என்று கூறினால் அவன் நூறு ஆண்டுகள் தமிஸ்ரா என்ற நரகத்தில் அவன் பாடுபடுவான் என்று கூறுகின்றது. இதற்கு அடுத்தபடியாக நாலாவது அதிகாரம் நூத்தி அறுபத்தி ஆறாவது ஸ்லோகம் என்ன கூறுகிறது என்றால், ஒரு பிராமணனை ஒருவன் ஒரு கோபத்தோடு ஒரு புள்ளி நுனியால் அடித்தால் கூட அவன் பாவங்களுக்கு தண்டனை பிறக்கும் கருவறைகளில் பிறக்கக்கூடிய சாபம் பெற்று இருபத்தோரு பிறவிகள் பாவங்களால் ஒருவன் எந்த கருவறையில் பிறப்பான் அந்த கருவறையில் பிறந்து பாடுபடுவான் என்று நாலாவது அதிகாரம் நூத்தி அறுபத்தி ஆறாவது ஸ்லோகம் சொல்லுகின்றது. அதாவது இருபத்தோரு ஜென்மங்கள் நீர் பாவ பாவ சபிக்கப்பட்ட கருவுக்களில் பிறப்பாய் என்று ஒரு சாபம் கூறப்படுகின்றது. இதுவும் நீங்கள் ஒரு பிராமணனை கோபத்தோடு அடித்தால் தான், அதாவது புள்ளின் நுனியால் அடித்தால் கூட உங்களுக்கு அந்த சாபம் வந்து சேரும். நாலாவது அதிகாரம் இருநூத்தி பதினோராவது ஸ்லோகம் என்ன கூறுகின்றதால் அதில் கூறுகின்றது, ஒரு சூத்திரனின் கொடுத்த உணவை அவன் உண்ணக்கூடாது என்று கூறுகின்றது.